திமுக கொடி முன்னாடி இருக்கு, பொதுமக்கள்லாம் சுத்திக்கிறாங்க. எம்ஜிஆர் எங்க, எம்ஜிஆர் எங்கன்னு அண்ணா கிட்ட கேக்குறாங்க. அண்ணா வந்து சிரிச்சுக்கிட்டு அவரு பின்னாடி வராரு, உங்க தலைவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போறாரு. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதியா இருந்தா என்னடா நம்ம கட்சி தலைவர் நம்மளை பத்தி கேட்காம நமக்கு கீழே இருக்கிறவங்களை பத்தி கேட்கறாங்களே, இது என்ன அப்படின்லாம் யோசிக்கலாம். அப்ப எம்ஜிஆரையும் வந்து அவர் நேசிக்கிறார். எம்ஜிஆர் எந்த ஊர்ல பிறந்தாரு, என்ன மதம், ஒரு என்ன இனம், என்ன மொழி, அதெல்லாம் கிடையாது. அது அண்ணா மறைவுல எம்ஜிஆரும் கலைஞர் அவர்களும் பாத்தீங்கன்னா தலையில அடிச்சுட்டு அழுவாங்க. அதான் எம்ஜிஆர் வந்து முடிகிடையெல்லாம் கலைஞ்சு போய் அந்த அந்த போட்டோவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு வருத்தத்துல வேதனையில இருந்து அந்த முகம் வந்து காட்டி கொடுக்கும். தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுற மாதிரி புகைப்படங்கள்லாம் இருக்கும். நீங்க அது எம்ஜிஆருக்கு என்னன்னா, ஐயோ உண்மையிலே என்ன எங்க அண்ணன் செத்து போயிட்டாரு, ஆனா தம்பின்னு சும்மா கூப்பிடல, அண்ணா உணர்வுபூர்வமா கூப்பிட்டாரு, உள்ளபூர்வமா கூப்பிட்டாரு. அந்த அண்ணா இன்னைக்கு இல்லையே, இனிமேல் இவங்க கிட்ட எல்லாம் நான் எப்படி அரசியல் பண்ண போறேன், எப்படி பொழப்பு நடத்த போறேன்ற அந்த வலி வேதனையும் கலந்த மாதிரி ஒரு அழுகையா இருக்கும் எம்ஜிஆர் அவர்களது.
சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா, சரித்திர புகழுடன் விளங்குகிறார்.